இயக்குனர் விஷ்ணு பிரியனின் வணக்கம். இப்போ ரஜினி சாரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேட்டையின் படம் முடிச்சிட்டார். அவர் வந்து கரெக்டாக நீ பணத்தை வாங்கிட்டோம், சம்பளம் வாங்கணும், யார் டைரக்டரு, கதை ஓகே போயிட்டே இருப்பார். தான் உண்டு தான் வேலை உண்டு. இதுதான் அவருடைய வெற்றிக்கு முதல் படி. அதனால் அந்த படத்தை முடிச்சதும் அடுத்த படம் ஷூட்டிங் ஆரம்பிச்சிட்டாங்க ஹைதராபாத்தில். sun pictures coolie. யார் டைரக்டரு? லோகேஷ் கனகராஜ். யார் நடிக்கிறா? ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங்கில் யார் பார்த்தா ரஜினி சார். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா கமல் சார் பொண்ணு ஸ்ருதி ஹாசன். ஓகே, ஏன்னா ஸ்ருதி ஹாசன் இல்லாமல் அந்த ஷூட்டிங் நடக்காது. ஏன்னா லோகேஷுக்கும் ஸ்ருதி ஹாசனுக்கும் ஒரு கெமிஸ்ட்ரி, ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி எல்லாமே ஒர்க் அவுட் ஆகி போச்சு. ஏன்னா ஒரு வந்து இந்த அம்மா நான் ஒரு ஆல்பம் எடுக்கிறேன், மியூசிக் ஆல்பம் இனிமே அப்படின்னு ஒரு ஆல்பம். அது பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு புளு ஃபிலிம் மாதிரி தான் இருந்துச்சு. அதை பார்த்தா தான் ஓகே ரொம்ப பிரமா பண்ணி இதில் கமல் சாரும் பாடிட்டு நல்லா இருக்குன்னு தான் சரி ஓகே இவனே சொல்லிட்டான். சரி கமலுடைய படைப்புக்கெல்லாம் சும்மா சூப்பராக இருக்கும் சார், நான் படங்களை சொன்னானோ பொண்ணை சொன்னானு தெரியாது. இப்போ பொண்ணு இல்லாமல் ஷூட்டிங் கிடையாது, பொண்ணு இல்லாமல் வாழ்க்கையிலங்கிற மாதிரி அந்த பொண்ணு தான். அது பிறகு சத்யராஜ் இந்த படத்தில் நடிக்கிறார். அவர் செய்தி ஓகே, என்னங்க சத்யராஜ்கிட்ட போய் நீங்கள் என்னங்க அந்த படத்தில் சிவாஜி படத்தில் உங்களை கூப்பிட்டாங்க, நீங்கள் மாட்டேன், நீங்கள் இன்னைக்கு மறுபடியும் நடிக்கிறீங்க. ஐயா இரியாத அப்போ சண்டை போட்டேன் ஐயா, இதெல்லாம் ஒரு மேட்ரா. இப்போ காசு சன் டிவி பணம் நிறையா கொடுக்குறேங்கிறான், கோடிக்கணக்கு, அப்போ லட்சக்கணக்கான், இப்போ கோடி. அதனால ஓகே பணத்தை வாங்கிக்கோ நடிப்போம். இப்போ என்ன நமக்கு தேவை காசு தானே, இதுக்கு மேலே நம்ம ஹீரோ நடிக்க போகிறோமா என்ன, என்னமோ போயிட்டு இருப்போம் காலத்தோடன்ட்டு சத்யராஜ் நடிக்கிறார். Okay, Anirudh music, shooting start பண்ணிட்டாங்க. ஓகே, sun pictures okay. இதில் மேற்கொண்டு வேறு ஏதாவது ஹீரோக்கள் நடிக்க வைக்கலாமா? இது தெலுங்கு ஹிந்தி ஒன்று அது யோசனை பண்ணுவார். ஏன்னா லோகேஷன் அப்பப்போ கதையை யோசனை பண்ணுற மாதிரி இப்போ வந்து யாராவது என்ன சார் நம்ம பேன் இந்தியா ஓகே அமிதாப் பச்சன் வேட்டையன் நடிச்சிட்டார் விட்டுருங்க, வேறு யாராவது ஹீரோ பிடிப்போம். ஒரு ஹீரோ போட்டோன்னா ஹிந்திக்கு ஒரு கட்டாகும். சரி இங்கிட்டு மோகன்லால் போட்டோம், ஏன்னா மம்முட்டி சாரை போடுவோம், இங்கிட்டு வந்து மலையாளத்துக்கு ஒரு கட்டாகும். தெலுங்குல வந்து யாராவது ஒரு கெஸ்ட்டு கேட்டால் கூட அல்லு அர்ஜுன் யாராவது ஒரு ஆள் போடுவோம், போட்டால் இங்கிட்டு போட்டு மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா 1000 கோடி ரூபா ஓப்பனிங்லேயே நம்ம கலெக்ட் பண்ணிடலாம் சார். இப்படிலாம் ஐடியா. கதையை பற்றியெல்லாம் யோசிக்கணுன்றதே கிடையாது. ஏன்னா லோகேஷ் கனகராஜை பொறுத்தவரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஒரே படம், நல்ல ஸ்கிரிப்ட், கைதி பார்த்தமே மிரண்டேன், என்னடா அருமையான கதை சொல்லியிருக்கான், நல்ல டைரக்டர் தான் ஏன். அதுக்கு பிறகு அந்த படம் ஒன்றுமே வந்துருமே, என்னது பணம் வந்துடும், ஒரு தான் தான் பெரிய டைரக்டருங்கிற வந்துடும். அதுக்கு பிறகு இந்த லியோ ஒரு பெரிய சொதுப்பல். அதனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ரஜினிகாந்த் கிடச்சிருக்காருன்னு தான் சரி ஓகே எப்படியும் அடுத்த வருஷம் ஏப்ரல் மேல ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுவாங்கங்கிறது ஒரு உண்மை. இந்த லோகேஷ் கனகராஜ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கதையை எடுக்கிறாரு, படத்தில் மெட்டீரியல். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த விக்ரம் ஓடிச்சே தவிர ஏன் ஓடிச்சுன்னு உலகத்துக்கு எவனுக்குமே தெரியல.
அது உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்லிட்டு அந்த படம் பார்த்துட்டு ஓடும், ஆனால் இவ்வளோ பெருசாக ஓடும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. யாருக்குமே தெரியாத அளவுக்கு அந்த படம் ஓடிடுச்சு. அடுத்து லியோ வந்து பெரிய டப்பா டான்ஸ் ஆடிடுச்சுங்கிறது ஒரு உண்மை. அவங்களே வந்து கதை பண்ணுறதை விட என்ன பண்ணணும், இந்த ட்ரெய்லர் ப்ரோமோ இந்த அட்வர்டைஸ்மெண்ட் எடுக்கிற மாதிரி ஒரு ப்ரோமோ ட்ரெய்லர்னு போட்டு அதுக்கு கோடிக்கணக்காக செட்டை போட்டு அதை போட்டு இதை போட்டு அப்படி ஏமாற்றும் கலையை நல்லா கற்று வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் இதெல்லாம் போட்டு ஏமாத்தினா ஒரு ஓப்பனிங் வந்துடும். ஓப்பனிங் ஒரு 3 நாள் 4 நாள் கலெக்ஷனில் 400 கோடி 500 கோடி இப்படி ஏமாற்றி பணத்தை பிடுங்கிறது எப்படி அப்படிங்கிற ஒரு டெக்னிக்கை கற்று வச்சுக்கிட்டு இந்த படத்தை கூலியே எடுப்பார். அதனால் ஜனங்களும் வந்து ஒரு ரஜினி சார் இருக்காருங்கிறதுனால ஒரு பெரிய sun pictures னால காசை கொடுத்துருவான். அதான். ஆனால் இன்றைக்கி சொன்னபோது பார்த்தேன் எல்லா டேரக்டரும் பார்த்தீங்கன்னா யூனியன்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. நான் கூட பார்த்தேன், இன்றைக்கி இருக்க டைரக்ஷன் ஆர் உதயகுமாரே பேசினார். இன்றைக்கி இருக்க டேரக்டருக்கு யாருக்குமே டைரக்ஷன் தெரியல, உண்மையில் டைரக்ஷனே தெரியாது. என்ன ஷார்ட் என்ன கட்டிங்கிற விஷயம்லாம் மறந்து போச்சு, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா இன்றைக்கி டிஜிட்டல் ஒரு சீன் எடுக்கிறான்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 கேமரா 5 கேமரா ஆப்ரேட் ஆகும். அது எது எந்த ஷார்ட் என்ன வச்சுக்கணும்னு எடிட்டர் விட்டுட்டு போயிடுவான். எடிட்டர் அஞ்சையுமே பார்க்க மாட்டான். அவன் அசிஸ்டன்ட் நீ பார்த்து செலக்ட் பண்ணியான்றான். அவன் ஏதோ ஒன்று செலக்ட், எது குப்பையாக செலக்ட் பண்ணும் அதான் வரும். இப்படி தான் டைரக்ஷன், இதுதான் சினிமா, இப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால் வந்து இந்த சினிமா வந்து மறுபடியும் நம்ம காப்பாற்றணும் அப்படின்னா இந்த இந்தியன் தாத்தா வர்ற மாதிரி மறுபடியும் சினிமா தாத்தா வந்தால் தான் தமிழ் சினிமாவை காப்பாற்ற முடியுங்கிறது தான் என்னுடைய கணக்கு. நன்றி, வணக்கம்.